ஆமா, நான் அதை உறுதியா நம்புறேன் என்றார் பிரபாகரன். உடலில் சக்தி அதிகரிப்பதற்காக இந்த மாதிரியான டேப்லெட்டுகளை பயன்படுத்தும் பழக்கம் அவரை போன்ற பணக்காரர்களிடையே அதிகமாக புழக்கத்தில் இருந்தது. அதனால் அதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்த அவருக்கு ஹரீஷ் கொடுத்த டேப்லெட் உண்மையானது என்பதில் எந்த சந்தேகமும் ஏற்படவில்லை. ஹரீஷை நிமிர்ந்து பார்த்த அவர், நீ எங்கள் குடும்பத்துக்கு செய்கிற ஹெல்ப்புக்கு நாங்கள் ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கோம். இதுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தீராது என்று நெகிழ்ச்சியுடன் கூற, இப்படி சொல்றது உங்களோட பெருந்தன்மை தாத்தா. ஜீவா எனக்கு சொந்த அண்ணன் மாதிரி. அதனால இந்த ஒரு டேப்லெட்டை தர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஹரிஷ் சாதாரணமாக பதில் சொன்னான். உன்ன மாதிரி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு என் பேரன் உண்மையிலேயே அதிர்ஷ்டம்தான் பண்ணியிருக்கணும் என்று மனதார கூறிய பிரபாகரன் ஜீவாவிடம் திரும்பி, இந்தா டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த டேப்லெட்டை போட்டுக்கோ, உன் ஃப்ரெண்டு உனக்காக கொடுத்துருக்கான் என்றார். உடனே அதை மறுத்து தலையாட்டிய ஜீவா, இல்லை தாத்தா, இந்த டேப்லெட் இப்போ என்னை விட உங்களுக்கு தான் தேவைன்னு தோணுது. நீங்கள் ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட்ஸ் எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை. நான் காலேஜ் போனதுக்கப்புறம் உங்களுக்கு பிஸ்னஸில் அதிகமான வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்று கூறினான். அவர் மறுத்து தலையாட்ட, நான் இதை பற்றி கற்றுக்கிறதுக்காக தான் தாத்தா காலேஜே போக போகிறேன். அங்கே இது மாதிரி எனக்கு நிறைய டேப்லெட் கிடைக்கும் தாத்தா. ஸோ இப்போது இதை நீங்கள் சாப்பிடுங்க என்று அவரை வற்புறுத்தினான். பிரபாகரன் அதை மறுத்து ஏதோ கூற வர, எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தான் இந்த குடும்பத்தோட தலைவர் தாத்தா, நீங்கள் நல்லா இருந்தால் தான் இந்த குடும்பமும் நல்லா இருக்கும் சொன்ன ஜீவா அந்த மாத்திரையை வாங்காமல் அவருடைய கையில் வைத்தே மூடினான். ஆனால் ஜீவா அதை பற்றி மட்டும் கவலைப்படவில்லை. பிரபாகரனுக்கு வயதாகிவிட்டதால் அவர் உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பித்திருந்தது. அதனால் இந்த மாத்திரை அவருடைய உடல்நிலையை மேம்படுத்த உதவலாம் என்று நினைத்தான். இதனால் இன்னும் பல ஆண்டுகள் அவனுடைய தாத்தாவை உயிரோடு வைத்திருக்க முடியும் என்ற பேராசை கூட அவனுக்குள் இருந்தது. உன் தாத்தா சொன்னா நீ கேட்க மாட்டியா ஜீவா? திடீரென்று பிரபாகரன் கோபப்படுவது போல நடித்தார். உண்மையில் அவருக்கு அந்த டேப்லெட்டை முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் தன்னை விட ஜீவாதான் இந்த குடும்பத்தின் எதிர்காலத்திற்கு முக்கியமானவன் என்று கருதினார். அதனால்தான் அந்த மாத்திரையை அவனுக்கே கொடுக்க முடிவு செய்தார். உங்க பேரன் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா தாத்தா என்று ஜீவா கூற, அந்த ஒரு மாத்திரையை வைத்து இருவரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை ரசித்து பார்த்தான் ஹரிஷ். ஜீவாவிற்கும் அவனுடைய தாத்தாவிற்கும் இடையில் இருக்கும் இந்த உறவு ஹரிஷுக்கு எப்போதுமே பிடித்தமான ஒன்று. அதனால் கொஞ்ச நேரம் அமைதியாக அவர்களை வேடிக்கை பார்த்தவன் பின்பு சிரித்து கொண்டே, I think உங்களோட பிரச்சனைக்கு என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு நினைக்கிறேன் என்று கூறினான். அவன் அப்படி என்ன செய்ய போகிறான் என்று எல்லோரும் ஆர்வமாக பார்க்க, பாக்கெட்டுக்குள் கைவிட்டு இன்னொரு பவர் பில்லை எடுத்து ஜீவாவிடம் நீட்டினான். அதை பார்த்து கண்களை விரித்த ஜீவா, ஹரீஷ் என்று ஏதோ சொல்ல வர தன் கையால் அவனுடைய வாயை மூடிய ஹரீஷ், ஏற்கனவே நீயும் உங்க தாத்தாவும் மாறி மாறி thanks சொல்லி என் காதுல ரத்தமே வருது. ஸோ அமைதியா இந்த டேப்லெட் எடுத்துக்கோ, உனக்கு சீக்கிரமா சரியானதானே நம்ம காலேஜில் போய் சேர முடியும் என்று முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் கூறினான்.
அதன் பிறகு அவன் சொன்னபடியே ஜீவாவும் அவனுடைய தாத்தாவும் ஆளுக்கு ஒரு டேப்லெட்டை எடுத்துக்கொள்ள அவர்கள் இருவரையும் அமைதியாக போய் படுக்கச் சொன்னான் ஹரீஷ். சரி திவ்யா, நீ ஜீவாவை உள்ள கூட்டிட்டு போ, நான் கிளம்புறேன் என்று ஹரீஷ் வாசலை பார்த்து திரும்பினான். ஒரு நிமிஷம் ஹரீஷ் என்று குரல் கேட்க அவன் திரும்பி பார்த்தான். ஜீவாவின் அந்த இரண்டு சொந்தக்காரர்களும் வேகமாக எழுந்து அவனிடம் வந்தார்கள். சாரி ஹரீஷ், நாங்கள் அவசரப்பட்டு தப்பா பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிரு என்று பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு கூறினார்கள். உங்களை மன்னிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை என்று ஹரீஷ் எந்த உணர்ச்சியும் இன்றி கூறினான். திடீரென்று அவர்கள் எதற்காக இப்படி நல்லவர்கள் போல நடந்து கொள்கிறார்கள் என்பது அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. இல்லை ஹரீஷ், அது வந்து என்று அவர்கள் இழுக்க கை உயர்த்தி அவர்களை தடுத்த ஹரீஷ், சாரிங்க, இப்போதைக்கு என்கிட்ட ரெண்டு டேப்லெட் தான் இருந்துச்சு, அது ரெண்டையும் நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். வேலை கிடைக்கும்போது உங்களுக்கு இதே மாதிரி புதுசாக தயாரித்து கொடுக்குறேன் என்று கூறினான். ஆனால் உண்மையில் அவர்களுக்கு இந்த டேப்லெட்டை கொடுக்க ஹரீஷுக்கு விருப்பமில்லை. ஹரீஷ் இந்த அடிப்படையான பவர் டேப்லெட்டுகளை கடந்து ரொம்ப தூரம் வந்து விட்டான். இப்போது அவனுக்கு அது தேவையே இல்லை. அதற்காக கேட்பவர்களுக்கெல்லாம் அந்த டேப்லெட்டை கொடுப்பது விபரீதத்தில் முடியலாம். அவர்கள் அவனை அவமானப்படுத்தியதையெல்லாம் ஹரீஷ் பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் நடந்து கொண்ட விதத்திலேயே அவர்களுடைய குணம் என்ன என்பது ஹரீஷுக்கு புரிந்துவிட்டது. அவர்கள் யாரையாவது பழிவாங்குவதற்கு இந்த சக்தியை பயன்படுத்தினால் என்ன செய்வது என்று நினைத்தான். ஜீவாவின் அந்த உறவினர்களுக்கு ஹரீஷின் இந்த எண்ணம் தெரியாது என்பதால் thanks Harish என்று கூறினார்கள். தலையாட்டிவிட்டு புறப்பட்ட ஹரீஷ் நேராக தன்னுடைய சீக்ரெட் பிளேஸிற்கு சென்றான். இங்கு கொஞ்ச நேரத்திலேயே ஜீவாவிற்கும் அவருடைய தாத்தாவிற்கும் அந்த டேப்லெட்டை சாப்பிட்ட பலன் தெரிந்தது. ஜீவாவால் நன்றாக கையை மடக்கி நீட்ட முடிந்தது. அவனை பார்க்க வந்த பிரபாகரன் பேரன் நன்றாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். ஹரிஷின் மீதான தன் நம்பிக்கை வீண் போகவில்லை என்பதில் அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே நேரத்தில் தன்னுடைய லேபுக்கு சென்ற ஹரிஷ் எட்டு பவர் பில்களை தயாரித்து ஒரு டப்பாவில் போட்டுக்கொண்டான். அதன் பிறகு பொறுமையாக தியானா மீடியாவிற்கு கிளம்பி வந்தவன் நிகிதாவை அழைத்தான். தான் கையெழுத்து போடுவதற்காக காத்திருந்த ஃபைல்களை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே, என்கிட்ட சொல்றதுக்கு ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா நிகிதா என்று அவளிடம் கேட்டான். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை சார், எல்லாமே நல்லா தான் போகுது. நீங்கள் அந்த யுவராஜ் பிரச்சனையை சரி பண்ணதுலேருந்து இப்போ நம்ம கம்பெனிக்கு நிறைய விளம்பரங்களும் கிடைக்கிது என்று சந்தோஷமாக கூறினாள். உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல விஷயம்தான். சரி, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் ஏதாவது தேவைன்னா கூப்பிட்றேன் என்ற ஹரிஷ் அடுத்த நான்கைந்து மணி நேரங்கள் கம்பெனி வேலையில் மூழ்கி போனான். நிகிதா சொன்னது போலவே இப்போது கம்பெனியின் நிலைமை நல்லபடியாக முன்னேறி வந்து கொண்டிருந்தது. எல்லாவற்றையும் பார்த்து முடித்தவன் தீபக்கிற்கு போன் செய்து மற்ற நண்பர்களையும் அழைத்து கொண்டு தியானா மீடியாவிற்கு வரச் சொன்னான். ராஜேஸ்வரன் மாளிகையில் நடந்த அந்த பிரச்சனைக்கு பிறகு அவர்கள் எல்லோரும் ஒன்றாக சந்திக்கவே முடியவில்லை.
இந்த முறை அவர்களை ஹரிஷ் அழைத்ததற்கு முக்கியமான காரணம் ஒன்று இருந்தது. அவர்கள் வந்த பிறகு அதை பற்றி பேசலாம் என்று முடிவு செய்தவன் கண்களை மூடி இருக்கையில் சாய்ந்தான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர்கள் நால்வரும் உள்ளே நுழைய எதிரில் இருந்த சேர்களை காண்பித்து உட்காரச் சொன்னான் ஹரிஷ். என்ன விஷயம் ஹரிஷ், எதுக்காக எங்களை திடீர்னு கிளம்பி வர சொன்ன என்று ஐராதான் முதலில் பேச்சை ஆரம்பித்தாள். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்டலாம் சாரி கேட்டுக்கிறேன். நியூயார்க்லேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் என்னால் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. என்னை சுற்றி அடுத்தடுத்து சில பிரச்சனைகள் நடந்ததுனால அதை சரி பண்ணவே நேரம் சரியாக போச்சு. அதனால தான் உங்களை வந்து பார்க்கவே முடியல என்று விளக்கமளிக்கும் விதமாக கூறிய ஹரிஷ், உங்கள் காயமெல்லாம் ஆறிடுச்சா என அக்கறையுடன் கேட்டான். பரவாயில்ல ஹரிஷ், எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. அப்புறம் எங்கள் காயமெல்லாம் எப்போவோ ஆறிடுச்சு, தீபக் சாதாரணமாக பதில் சொன்னான். நான் ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் உங்களை கூப்பிட்டேன். இப்போ இருக்கிறத விட ரொம்ப பெரிய ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக நான் சில விஷயங்களை செய்ய போகிறேன். அந்த பாதையில் சேர்றதுக்கு நீங்களும் ரெடியாக இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன் நிதானமாக கூறிய ஹரிஷ் பதிலுக்காக அவர்களுடைய முகத்தை பார்த்தான். அவன் இப்படி சொன்னதை கேட்டதும் அவர்கள் நால்வரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். கடைசியாக ஹரிஷை நேராக பார்த்த ராபர்ட், எதுவாக இருந்தாலும் நாங்கள் உங்களோட நிற்போம்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ ஏன் அதை திடீர்னு கேட்குறீங்க என்றான். எனக்கு தெரியும், இருந்தாலும் உங்ககிட்ட நேரடியாக கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்க நினச்சேன். நீங்கள் இப்படி சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் ஒன்று வச்சுருக்கேன் என்ற ஹரிஷ் அந்த ஹெர்பல் டேப்லெட்டுகளை எடுத்து டேபிளின் மீது வைத்துவிட்டு, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான். இது ஹெர்பல் மெடிசன் தானே, மனுஷங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்க யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்கு, அதானே? பிரசன்னா கேட்க ஹரிஷ் ஆமாம் என்று தலையாட்டினான். ஆமாம், இது மாதிரி ஒன்று தான் தீபக் எனக்கு கொடுத்தான். ஆனால் இது அது மாதிரி கிடையாது, ரொம்ப வித்தியாசமானது. முக்கியமாக எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாதது. இதை நான் உங்களுக்காக தான் தயாரித்தேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி தரணும். இதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நான் தான் உங்களுக்கு கொடுத்தேனோ வெளியில் சொல்லக்கூடாது என்று கூற அவர்கள் நால்வரும் சந்தோஷமாக சம்மதித்தார்கள். இன்றைய மார்க்கெட் நிலவரப்படி இது போன்ற ஒரு மாத்திரையே ரொம்ப காஸ்ட்லியானது என்று அவர்களுக்கு தெரியும். அப்படியே கேட்கும் விலை கொடுத்தாலும் கிடைப்பது அரிதாகவே இருந்தது. அதனால் ஹரீஷின் கையில் இருந்த அந்த மாத்திரைகளை நம்ப முடியாமல் பார்த்தனர். இதில் மொத்தம் எட்டு டேப்லெட்ஸ் இருக்கு. நீங்கள் எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்று சாப்பிடுங்க, இன்னொன்று உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க என்று கூறி அவர்களிடம் கொடுத்தான் ஹரிஷ். அவன் சொன்னது போலவே எல்லோரும் ஆளுக்கு ஒரு டேப்லெட்டை எடுத்து விழுங்க ஹரிஷ் அவர்களை அங்கிருந்த சோஃபாவில் அமைதியாக உட்கார வைத்தான். பின்பு அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்து கொண்டு தன்னுடைய திட்டத்தை விவரிக்க ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட இரவு நெருங்கிய பிறகுதான் அந்த ஆலோசனை கூட்டம் முடிவுக்கு வந்தது. அவர்கள் நான்கு பேரும் தியானா மீடியாவை விட்டு வெளியே வந்தபோது முன்பை விட சக்தி வாய்ந்தவர்களாக உணர்ந்தார்கள். ஜன்னல் பக்கத்தில் நின்று அவர்கள் செல்வதை பார்த்த ஹரிஷ், என் சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கான முன்னோட்டமா இந்த சிட்டியை என்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கான முதல் ஸ்டெப்பை சக்சஸ்ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டேன்னு நினைக்கிறேன் என்று தனக்குள் முணுமுணுத்து கொண்டான். ஹரிஷின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்த அவர்களும் அதற்கு சந்தோஷமாக சம்மதித்தனர். அடுத்த சில நாட்கள் வேகமாக கடக்க சிட்டியின் முக்கிய புள்ளிகள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நாளும் வந்தது. நேச்சுரல் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் அதிகாரப்பூர்வமாக அதன் கதவுகளை திறந்தது. அன்றைய தினத்தில் அந்த காலேஜ் பில்டிங்கில் ஏற்கனவே ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருக்க புதிய மாணவர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். அதில் யார் பெரிய பணக்காரர்கள், யார் பிரபலமானவர்கள் என்று ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்பதில் ஒரு போட்டியே நடந்தது. அப்போது திடீரென்று கூட்டத்தில் ஒரு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. ஒரு பளபளப்பான ரெட் கலர் ஃபெராரி கார் வர எல்லோருடைய பார்வையும் அதன் மீது திரும்பியது. அதன் டிரைவிங் சீட்டிலிருந்து போஸ் இறங்க பின்னாடியே கயல்விழியும் இறங்கினாள். இறங்கியவுடன் போஸ் பெண்கள் நிற்கும் திசையில் ஒரு பறக்கும் முத்தத்தை அனுப்ப அதை பார்த்த கயல்விழி முகத்தை சுளித்தாள். போஸ் இங்கு வருவதற்காகவே முதல் நாள் அந்த காரை வாங்கியிருந்தான். அப்போதுதான் எல்லோருடைய கவனமும் தன் மீது திரும்பும் என்று நினைத்தான். ஆனால் அவன் சந்தோஷமாக கையசைத்து கொண்டிருக்கும் போதே இறக்குமதி செய்யப்பட்ட இன்னொரு வெளிநாட்டு கார் அங்கே வந்தது. அந்த காரை ஓட்டி வந்தவர் எல்லோருக்கும் தெரிந்த பிரபலமான ஒரு ரேஸ் கார் பிளேயர் என்பதால் இப்போது போஸை கண்டுகொள்ள யாருக்கும் நேரமில்லை. எல்லோரும் அந்த காரையும் அதில் வந்த ஆளையும் எடை போடத் தொடங்கிவிட்டார்கள். அதற்குள் பிளாக் கலர் மெர்சிடஸ் கார் ஒன்று உள்ளே வர அங்கிருந்தவர்கள் அதை பார்த்து ஆச்சரியத்துடன் வாயை பிளந்தனர். நல்ல வேளையாக அந்த காலேஜ் சென்னையின் புறநகர் பகுதியில் திறக்கப்பட்டது. இல்லாவிட்டால் சிட்டி முழுவதும் டிராஃபிக் ஜாம் ஏற்பட்டு பெரிய கலவரமே நடந்திருக்கும். எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு பெரிய கார் நிறைய வந்திறங்கிய பாடிகார்டுகள் கூட்டத்தை விலக்கி பாதையை சரி செய்ய அப்படி யார் வரப்போகிறார்கள் என்பதை பார்க்கும் ஆர்வம் அவர்களுக்கு அதிகரித்தது. அங்கிருந்த மாணவர்கள் எல்லோருமே பணக்கார மட்டத்தைச் சேர்ந்தவர்கள்தான் என்றாலுமே இது கொஞ்சம் அதிகப்படியாகவே இருந்தது. அவர்கள் ஒவ்வொருவரும் அது யாராக இருக்கும் என்று தங்களுக்குள் யூகிக்க முயன்று கொண்டிருக்க ஒரு கிரீன் கலர் லாம்போகினி சர் என்று வந்து நின்றது. பாடிகார்டுகளின் ஒருவர் ஓடி வந்து காரின் கதவை பணிவாக திறக்க மிக ரிச்சான டிரெஸ் அணிந்திருந்த ஒரு அழகான இளம் பெண் அதிலிருந்து இறங்கினாள். பூஜா சச்சிதானந்தம் தங்கள் காலேஜில் சேர்ந்திருப்பதை யாராலும் நம்பவே முடியவில்லை. அவள் கேரளாவின் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள். அவளின் அப்பாவிற்கு நாடு முழுவதும் ஏகப்பட்ட கம்பெனிகளும் ஏராளமான பிசினஸ்களும் இருந்தது. பிசினஸ் மற்றும் பாலிடிக்ஸ் இரண்டிலுமே அவருடைய அப்பா பெரிய இடத்தை பிடித்திருந்தார். அவர் தன்னுடைய மகளை இங்கு அனுப்பியதில் ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை.
அப்போது சடனாக வானத்தில் ஹெலிகாப்டர் சத்தம் கேட்க அங்கே மூன்று ஹெலிகாப்டர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பறந்து வந்து கொண்டிருந்தது. அந்த கல்லூரியில் இருந்த பெரிய ஃபுட்பால் கிரவுண்டில் வந்து நின்ற அந்த ஹெலிகாப்டர்களில் இருந்து கொஞ்ச பேர் இறங்கினார்கள். இதையெல்லாம் பார்ப்பதற்கே ஒரு சுவாரஸ்யமான கமர்ஷியல் திரைப்படம் போல இருந்தது. அப்போது மெயின் பில்டிங்கின் முன்னால் போடப்பட்டிருந்த பெரிய மேடையை நோக்கி ஒரு நடுத்தர வயதுக்காரர் படிகளில் ஏறினார். மைக்கை சில முறை தட்டி டெஸ்ட் செய்த அவர், முதல்ல நீங்கள் எல்லாரும் எங்களோட இந்த பெஸ்ட் காலேஜை உங்களோட ஃப்யூச்சருக்காக செலக்ட் பண்ணதை நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுறோம். இங்கே நீங்கள் எதிர்பார்த்ததை விட எல்லாமே கிடைக்கும். அதே சமயம் எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்பவே கடுமையாக இருக்கும். அதை எல்லாரும் மனசில் வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன் என்று கூறிவிட்டு அமர்ந்தார். அதன் பிறகு கல்லூரி அதிகாரிகள் அங்கு வந்திருந்தவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து அவர்களுக்கான கிளாஸ் டீட்டெயில்ஸ் அடங்கிய கேட்டலாகை வழங்கினார்கள். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கேட்டலாகை வைத்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை நோக்கி நகரத் தொடங்கினார்கள். சரியாக அப்போதுதான் காலேஜின் உள்ளே வந்த ஹரிஷ் பார்க்கிங்கில் காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினான். ஹரிஷ், நான் பார்த்ததுலேயே ஸ்லோவான டிரைவிங் உன்னோட தான். இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் எப்படி உன்னால் இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டிட்டு வர முடிஞ்சுது என்று காரை விட்டு இறங்கும் போதே ஜீவா ஹரிஷை கிண்டல் செய்தான். நெக்ஸ்ட் டைம் வேணா நீ ஓட்ட, மெயின் ரோட் வழியாக வர வேண்டாம், சுற்றி போகலாம், அப்போ தான் டிராஃபிக் இல்லாமல் சீக்கிரமாக போய் சேர்ந்துடலான்னு ஐடியா சொன்னது நீ தானே. இப்போது மெயின் ரோட் வழியாக வரதை விட ஒன்றரை மணி நேரம் அதிகமானதான் மிச்சம். ஹரிஷ் சலித்துக்கொண்டே கூற, காலேஜை சிட்டியை விட்டு இவ்வளோ அவுட்டரில் கொண்டு வந்து கட்டி வைப்பாங்கன்னு நான் என்ன கனவாக கண்டேன் என்று ஜீவா பதில் சொன்னான். அதற்குள் அங்கிருந்த கூட்டத்தை பார்த்த ஹரிஷ் மலைத்து போனான். ஏன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க? வாய்விட்டு சொன்ன அவன் பேசாமல் திரும்பி போய்விடலாமா என்று கூட யோசித்தான். ஆஹா, ஆல்ரெடி எல்லாரும் வந்துட்டாங்க போல, நாம தான் லேட்டு. அங்கே பாரு, கிளாஸ் பிரித்து கேட்லாக் கொடுத்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா, நம்ம கிளாஸ் என்னன்னு பார்ப்போம் சொன்ன ஜீவா ஹரிஷின் கைகளை இழுத்து கொண்டு வேகமாக நடக்க முயற்சித்தான். இப்போது அவனுக்கு ஓரளவு நன்றாகவே குணமாகி இருக்க பேலன்ஸ் கிடைப்பதற்காக ஒரு கையில் மட்டும் ஸ்டிக் இருந்தது. அதுவும் பேருக்குத்தான். பொறு ஜீவா, ஏற்கனவே அங்கே நெருக்கி அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க, நாம் கொஞ்சம் நிதானமாகவே போகலாம். முதல்ல அந்த கூட்டம் கலையட்டும். எப்படி இருந்தாலும் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால கிளாஸ் எதுவும் எடுக்க மாட்டாங்க, சும்மா அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும்தான் நடக்கும். ஸோ அவசரப்படாமல் மெதுவாகவே போகலாம் என்று ஹரிஷ் ஜீவாவை பிடித்து நிறுத்தினான். ஹரிஷின் கையை கெட்டியாக பிடித்து கொண்ட ஜீவா அவன் சொன்னது போலவே கொஞ்சம் மெதுவாக நடக்க ஆரம்பித்தான். அதற்குள் அவரவர்களுக்கான கிளாஸ் ரூம் பற்றிய விவரங்கள் அவர்களுடைய மொபைல் போன்களிலேயே மெசேஜ்களாக வந்து விழ ஹரிஷும் ஜீவாவும் அதை திறந்து பார்த்தனர். இரண்டு பேருக்கும் ஒரே கிளாஸ் ரூம் வர ஜீவாவின் முகம் மலர்ந்தது. ஹரிஷ், நாம நினைச்ச மாதிரியே ரெண்டு பேருக்கும் ஒரே கிளாஸ் ரூம்டா உற்சாகமாக கூறியவன் ஹரிஷின் முதுகில் தட்டினான்.
என் கூட ஒரே கிளாஸ் வர்றது உனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கா? எதுக்கும் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறமும் நீ இதே வார்த்தையை சொன்னேன்னா அப்போ நான் சந்தோஷப்படுறேன். கிண்டலாக சொன்ன ஹரிஷின் குரலிலும் ஜீவாவிடம் தெரிந்த அதே உற்சாகம் வெளிப்பட்டது. இதற்கிடையில் அங்கிருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்த ஹரிஷ், இங்கே இவ்வளோ பலமாக காவல் போட்டிருக்கும் போது நான் எப்படி அந்த ஃபார்முலாவை திருட முடியும்? அந்த தலைவி என்ன நினச்சிக்கிட்டு இந்த வேலையை நம்மக்கிட்ட கொடுத்தாங்க என்று யோசித்தான். அப்போது அவனுக்கு மிகவும் பரிச்சயமான குரல் ஒன்று பின்னால் இருந்து கேட்க வேகமாக திரும்பி பார்த்த ஹரிஷ் திகைத்து போனான். ஏனென்றால் அங்கு ஹரி என்று உற்சாகமாக அழைத்தபடி ஓடி வந்தது அவனுடைய ஆருயிர் மனைவி சந்தனா. இவ எங்க இங்க என்று அவன் அதிர்ச்சி அடையும் போதே அருகில் வந்திருந்த அவள், எப்படி இருந்தாலும் நீ இங்கே வருவேன்னு எனக்கு தெரியும் ஹரி என்று அவனுடைய கைகளை பிடித்து கொண்டு சந்தோஷமாக கூறினாள். அதோடு வேகமாக அவனுடைய காதுக்கு பக்கத்தில் போய், ப்ளீஸ் ப்ளீஸ் என் மேலே கோவப்படாத, நான் ஏதோ கன்ஃபியூஷனில் அப்படிலாம் பண்ணிட்டேன், இனிமேல் சத்தியமாக அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன், உன் மேலே ப்ராமிஸ் என்று பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கூறினாள். ஹரிஷ் அவளுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் மௌனமாக நின்றான். அவனுடைய முகம் இறுக்கமாக கல் போன்று மாறியிருக்க அது சந்தனாவை அச்சுறுத்தியது. அதற்குள் சந்தனாவை பார்த்த ஜீவா, ஹாய் சந்தனா, நீ இங்கே வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, என்ன ஒரு சர்ப்ரைஸ் என்று சந்தோஷமாக வரவேற்றான். அவன் முகத்தில் சந்தனாவை பார்த்த உண்மையான மகிழ்ச்சி தெரிந்தது. அப்போதுதான் ஹரிஷின் பக்கத்தில் நின்றிருந்த ஜீவாவை கவனித்த சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள். ஜீவா, இப்போ நீங்க நல்லா இருக்கீங்களா என்று கேட்டவளுக்கு அவன் இவ்வளவு சீக்கிரமாக குணமானதை நினைத்து திகைப்பாக இருந்தது. கடைசியாக ஹரிஷ் அவளை திட்டிவிட்டு சென்ற பிறகு குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ஜீவாவை பற்றி விசாரித்தாள். அப்போதுதான் அவனுக்கு எந்த அளவுக்கு அடிபட்டு இருந்தது என்பது சந்தனாவிற்கு தெரிய வந்தது. ஹரிஷ் ஏன் அவ்வளவு கோபப்பட்டான் என்பதை புரிந்து கொண்டவளுக்கு அழுகைதான் வந்தது. எந்த முகத்தை வைத்துக் கொண்டு ஜீவாவை பார்ப்பதென்று சங்கடப்பட்டவள் அவனுடைய ரூமிற்கு செல்லாமலேயே திரும்பிவிட்டாள். அதையெல்லாம் நினைத்து பார்த்தவளுக்கு அந்த நிலைமையில் இருந்த ஜீவா இவ்வளவு சீக்கிரம் சரியாகி நடக்க ஆரம்பித்து விட்டான் என்பதை நம்பவே முடியவில்லை. நான் நல்லா இருக்கேன் சந்தனா, ஹரிஷ் கொடுத்த ஹெர்பல் டேப்லெட்ஸ் தான் என்னை இந்த அளவுக்கு சீக்கிரமா குணமாக்குச்சு என்று தன் கைகளை வளைத்து காட்டியபடி பெருமையாகச் சொன்னான் ஜீவா. ஹரிஷ் கொடுத்த டேப்லெட்ஸ் ஜீவாவின் கை கால்களை சரிப்படுத்தியது மட்டுமல்லாமல் அவனுடைய தழும்புகளையும் இல்லாமல் செய்திருந்தது. அவனை சங்கடத்துடன் பார்த்த சந்தனா, ரியலி சாரி ஜீவா, என்னால் தானே உங்களுக்கு இப்படி அடிபட்டுச்சு. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு நான் உங்ககிட்ட ரொம்ப மரியாதை குறைவாக வேற நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்று மனதார மன்னிப்பு கேட்டாள். அவளால் அடிபட்டு கோமாவிற்கே சென்று வந்த பிறகும் ஜீவா இவ்வளவு சகஜமாக பேசியது அவளுடைய குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்தியது. பரவாயில்ல சந்தனா, நீ ஒன்றும் வேணும்னு செய்யலையே, அதான் இப்பெல்லாம் சரியாயிடுச்சே, நான் தான் மறுபடியும் பழையபடி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டேனே ஸோ அதை நினச்சி நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத என்று சாதாரணமாக சொன்ன ஜீவா, அது மட்டும் இல்லாமல் என்னோட உயிரே போனாலும் என் பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு ஆபத்து வர்றதை எப்படி என்னால் பார்த்துட்டு இருக்க முடியும் என்று அவளை சமாதானப்படுத்தவும் செய்தான். அவன் சொன்னதை கேட்டு சந்தனா மெதுவாக சிரித்தாள். ஆனாலும் ஹரிஷ் இன்னும் அவளை கண்டுகொள்ளாமல் முறைத்தபடி இருப்பதை பார்த்து அவளுக்கு கலக்கமாக இருந்தது. சந்தனா கடந்த சில நாட்களாகவே நிறைய விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹரிக்கு எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது? அன்னைக்கு நரேந்திரன் கூட சண்டை போட எப்படி அவனால் அவ்வளோ ஆளுங்களை கூட்டிட்டு வர முடிஞ்சது? இதுக்கிடையில அவன் ஏன் ஜெயிலுக்கு போனான்? அப்படி ரவுடி மாதிரி யார் கூடவோ ரோட்ல சண்டை போடுற ஆளெல்லாம் கிடையாதே என்று அவளுக்குள் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுந்தது. இருந்தாலும் இதற்கு பின்னாலெல்லாம் ஏதாவது ஒரு நியாயமான காரணம் இருக்கும் என்று நினைத்தவள் தான் அவசரப்பட்டு விட்டதை உணர்ந்தாள். ப்ளீஸ் ஹரீஷ், நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், எனக்கு புரியுது. இதுக்கு மேலே கண்டிப்பாக நான் இப்படியெல்லாம் நடந்துக்கவே மாட்டேன்னு நான் இப்படி உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுறது என்று அவனுடைய கையை பிடித்து கொண்டு பரிதாபமாக கெஞ்சினாள். ஆனால் ஹரீஷோ அவளிடமிருந்து கையை விலக்கிக் கொண்டான். அவனுக்கு இந்த நிமிடம் வரை சந்தனாவின் மீதிருந்த கோபம் தீரவில்லை. சில வருடங்களுக்கு முன்னால் அவன் ராஜேஸ்வரன் குடும்பத்தில் இருந்து பிரிந்தபோது அவனுக்கு நெருக்கமான நண்பர்கள் என்று யாரும் இல்லை. தீபக், ஐரா என்று இருந்த சிலரிடமும் மொத்தமாக விலகியிருந்தான். இந்த சிச்சுவேஷனில் சந்தனாவை கல்யாணம் செய்து அவள் வீட்டிலேயே இருந்தபோது சுற்றியிருந்த எல்லோருமே அவனை இழிவாக பார்த்தனர். அவனோடு ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்வது தங்களுக்கு அவமானம் என்று நினைத்தனர். அப்போது ஜீவாதான் முதல் முறையாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவனோடு உண்மையான நட்புடன் பழகினான். அவனோடு பழகிய பிறகுதான் சகோதரன் என்ற வார்த்தைக்கான உண்மையான அர்த்தமே ஹரிஷுக்கு புரிந்தது. அவன் குடும்பம் தராத அன்பையும் அரவணைப்பையும் ஜீவா அவனுக்கு தந்திருந்தான். அப்படி இருக்கும்போது சந்தனாவின் அலட்சியத்தால் கிட்டத்தட்ட அந்த ஒரு சகோதரனையும் மொத்தமாக இழக்க இருந்தான். அன்றைக்கு அவன் அடைந்த மன உளைச்சலுக்கு அளவே இல்லை. அதிலிருந்து இன்னமும் கூட வெளியே வர முடியாததால் அவனால் சந்தனாவை மன்னித்து இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஹரிஷின் முகத்தை கவனித்த ஜீவா அவனுடைய மனதில் ஓடுவதை புரிந்து கொண்டான். அதனால் இருவருக்கும் தனிமை கொடுக்க நினைத்தவன் மெதுவாக அங்கிருந்து விலகிச் சென்றான். ஆனால் அதற்குள் அங்கு வந்த போஸ் ஹரீஷையும் சந்தனாவையும் பார்த்து கிண்டலாகச் சிரித்தான். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? ஏன் ஹரீஷ், உன்னோட ஒய்ஃபையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டதா கேள்விப்பட்டேன். பாவம், இப்ப சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்குல்ல, அதான் உன் ஒய்ஃபை வேலைக்கு அனுப்பி வச்சு அந்த காசுல சொகுசா வாழ்றியா என்று நக்கலாக கேட்டான். போஸ், ஹரிஷ் கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, கடுகடுப்பாக சொன்ன கயல்விழியின் முகம் போஸின் மீதான கோபத்தை வெளிப்படுத்தியது. அவள் காவல்துறையின் முக்கியமான போஸ்டிங்கில் இருந்ததால் ஹெர்பல் மெடிசன் போன்ற இயற்கை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் இருந்தபோதும் அவளால் காலேஜில் சேர முடியவில்லை. ஆனால் இன்று ஒரு நாள் லீவு கிடைக்க அவளுடைய ஃபியான்சியுடன் சேர்ந்து காலேஜுக்கு வந்திருந்தாள். கயல், நீ எப்போ பார்த்தாலும் ஏன் அவனுக்கு சப்போர்ட்டாகவே பேசிட்டு இருக்கான்னு புரியல. அப்படி என்னதான் இருக்கு அவன்கிட்ட? முதல்ல எந்த தைரியத்தில் இவன்லாம் இந்த காலேஜுக்கு வந்தான்? இவனுக்கெல்லாம் எப்படி இங்கே அட்மிஷன் தருவாங்க என்று முகத்தை சுளித்துக்கொண்டே கூறினான் போஸ்.
அவன் சத்தமாக பேசுவதை கேட்டு இன்னும் சிலரும் ஹரிஷை திரும்பி பார்த்தனர். பின்பு போஸ் பேசியதை வைத்து தங்களுக்குள் கிசுகிசுக்கத் தொடங்கினார்கள். போஸ் சொல்றதும் கரெக்டு தான். இவனை மாதிரி எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத ஒருத்தனை எப்படி இந்த காலேஜுக்குள்ள அலோவ் பண்ணாங்க? அதுவும் அந்த ஜீவன் பிரபாகரன் இவன் கூட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்று அவர்கள் முணுமுணுப்பாக பேசிக்கொள்ள அது ஹரிஷின் காதிலும் விழுந்தது. ஆனால் அதையெல்லாம் புறக்கணித்த ஹரிஷ் திரும்பி போஸை நேருக்கு நேராக பார்த்தான். நான் இந்த காலேஜில் படிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஒன்றும் எனக்கு சீட்டு வாங்கி தரல, அப்புறம் ஏன்டா வயிறு எறிகிற? உன்னால் முடிஞ்சா என்னை இந்த காலேஜை விட்டு வெளியே அனுப்பிப்பாரு, இல்லைன்னா ஒழுங்கு மரியாதையாக உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ என்று முகத்தில் அடித்தது போல பதில் சொன்னான். ஹரிஷ் சொன்னதை கேட்டு ஆத்திரமடைந்த போஸ், ஆஃப்டர் ஆல் ஒரு லோ கிளாஸ் பையன் நீ, எந்த தைரியத்தில் என்கிட்ட இப்படி பேசுற என்று எகிரிக்கொண்டு வர, போஸ் நீ இன்னும் திருந்தலையா? உனக்கு எத்தனை வாங்கினாலும் பத்தாதா என்று அவனுக்கு பக்கத்தில் இருந்து கம்பீரமான ஒரு குரல் கேட்டது. அங்கு ஒரு கையில் ஸ்டிக்கை பிடித்தபடி கோபமாக நின்று கொண்டிருந்தான் ஜீவா. ஹரிஷுக்கும் சந்தனாவுக்கும் தனிமை வேண்டும் என்று விலகி போன அவன் போஸ் கத்திக் கொண்டிருப்பதை பார்த்து திரும்பி வந்திருந்தான். நிதானமாக போஸை நெருங்கி வந்த ஜீவா அவனுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அதை பார்த்து அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சி அடைய போஸின் முகம் அவமானத்தில் சிவந்தது. கன்னத்தை பிடித்துக்கொண்டே ஜீவாவை தயக்கத்துடன் பார்த்தவன், ஜீவா நான் உங்ககிட்ட பேசல, இந்த இடியட் ஹரிஷ் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் என்று மெதுவாகச் சொன்னான். ஹரிஷ் என்னோட தம்பி மாதிரின்னு நான் ஆல்ரெடி பல தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் நீ அவன்கிட்ட பிரச்சனை பண்ணா அது என்கிட்ட பண்ற மாதிரி தான் என கோபம் குறையாமல் சொன்ன ஜீவா போஸின் நெஞ்சில் கை வைத்து தள்ளினான். அதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் போஸை காப்பாற்ற முன்வரவில்லை. ஜீவாவை பற்றி முன்பே அறிந்தவர்களுக்கு அவனுடைய கோபத்தை பற்றியும் நன்றாகவே தெரியும். அவனுடைய கோபம் தங்கள் மேல் திரும்புவதை அவர்கள் யாரும் விரும்பவில்லை. அப்போதும் ஜீவா ஆத்திரம் அடங்காமல் மீண்டும் போஸை அடிக்கப் போக ஹரிஷ் அவனை தடுத்து நிறுத்தினான். நாய் குலைக்குதுங்கிறதுக்காக நாமளும் திரும்ப குலைக்கணும்னு அவசியம் இல்லை ஜீவா. இந்த மாதிரி ஒருத்தன் கூட சண்டை போடுறது நமக்கு தான் அவமானம். நான் அவனுக்கு ஒரு சின்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன் என்ற ஹரிஷ் எழுந்திருக்க முயற்சி செய்து கொண்டிருந்த போஸின் இடுப்பில் ஒரு உதை விட்டான். இதனால் போஸ் மறுபடியும் கீழே உருண்டு விழ, சாரி போஸ், என்னன்னு தெரியல, இப்பெல்லாம் அடிக்கடி என்னோட கால் வலிக்குது, அதனால லேசா உதர்னேன், அது ஓ மேல பட்டுருச்சு என்று கேலியாக சொன்ன ஹரிஷ் அவனை அலட்சியமாக பார்த்தான். நீங்க ரெண்டு பேரும் நெருப்போட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க போஸ் பல்லை கடித்தபடி கூற அதை கேட்டு ஜீவாவும் ஹரிஷும் சத்தமாக சிரித்தனர். அப்ப தண்ணி ஊத்தி அணைச்சிட வேண்டியதுதானே ஜீவா கிண்டலாக கூற அதை கேட்டு அங்கிருந்தவர்களும் சேர்ந்து சிரிக்க போஸின் முகம் கருத்தது. கயல்விழியால் அதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கீழே கிடந்த போஸை எழுப்பி தனக்கு பின்னால் நிறுத்தி கொண்டவள், ஹரிஷ், ஜீவா, நீங்க ரெண்டு பேரும் பப்ளிக் பிளேஸ்ல இப்படிதான் நடந்துக்குவீங்களா? போதும், இதோட நிறுத்திக்கோங்க என்று எச்சரிப்பது போல கூறினாள். அவளுடைய பார்வை ஜீவாவை எரித்தது. கயலும் ஜீவாவும் பரம எதிரிகள் என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். எல்லோரும் சேர்ந்து ட்ரிப்புக்கு போன போது கூட ஜீவாவிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
பிஸ்னஸ் மேனான ஜீவா சரி தவறு என்பதை தாண்டி அவனுடைய பிஸ்னஸ்க்காக சில விஷயங்களை செய்ய அது போலீசான கயல்விழியின் பார்வையில் தவறாக தெரிந்தது. அதனால் ஆரம்பத்திலிருந்து அவர்கள் இருவருக்கும் ஏதாவது உரசல் ஏற்பட்டு கொண்டே இருக்க ஜீவாவை பற்றி கயல்விழியின் மனதில் ஒரு தவறான பிம்பம் உருவாகியிருந்தது. அவளை பொறுத்தவரை ஜீவா போலீசுக்கு தலைவலியை ஏற்படுத்தும் ஒரு பணக்கார பிஸ்னஸ் மேன். அதுவே அவள் ஜீவாவை வெறுக்க காரணமாகவும் இருந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த புகைச்சலை இதுவரை பொது இடங்களில் காட்டிக்கொள்ளாமல் இருந்ததால் ஹரிஷுக்கு கூட அதை பற்றி தெரியவில்லை. அதோடு ஜீவா புத்திசாலியாக இருந்ததால் கயல்விழி அவனை கைது செய்ய முயற்சித்த போதெல்லாம் அவன் சாமர்த்தியமாக தப்பித்து கொண்டான். அது கயல்விழியின் ஈகோவை ரொம்பவே பாதித்தது. இதை பற்றியெல்லாம் தெரியாத ஹரிஷ் கயல்விழி ஜீவாவை முறைப்பதை பார்த்து கோபமடைந்தான். அதனால் அவளை நேருக்கு நேராக பார்த்தவன், ஏசிபி மேடம், இந்த போஸ் உங்களோட வருங்கால ஹஸ்பண்டுங்கிறதுக்காக இப்படி பாரபட்சமாக நடந்துக்காதீங்க.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.